கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சமீப நாட்களாக நம்ம உலகத்திலே நடக்கிற காரியங்களை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. வரதட்சணை குடும்பம் ஒரு பக்கம், அப்புறம் கணவன் மனைவி தகராறில் தற்கொலை பண்ணிக்கிற பிள்ளைங்க அதிகமாக இருக்காங்க. அப்புறம் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு படிக்க தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லி நாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அதில் ரெண்டு குரூப்பாக இருந்து சண்டை போட்டுக்கிட்டு அந்த பிள்ளைகளுக்குள்ளே கொலை அந்த மாதிரிலாம் போகுது. பக்கத்து வீட்டு தெருச்சண்டை அந்த மாதிரி பார்த்து பிள்ளைகளை கடத்தி கொலை பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட சம்பவங்கள் நிறைய நடக்கு. அது மட்டும் இல்லாமல் பெத்த பிள்ளைய பெத்த தாயே கொலை பண்ணுறாங்க. அந்த கட்டத்துக்கு இப்போ போய்கிட்டு இருக்கு. நம்ம இங்கே இந்தியாவில் மட்டும் இல்லை, ஃபாரினில் கூட அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. நியூஸில் வந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் ஏன் நடக்குது, எதனால் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அக்கிரமங்கள் மிகுதியானால் அதனால என்ன செய்யுது, அன்பு தணிந்து போயிடுது. சரி, இந்த அக்கிரமம் ஏன் பெருகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சுயம், நான் அப்படிங்கிற ஒரு காரியம், எனக்கு தான் அது கிடைக்கணும், வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது, நான் நல்லா வாழணும் அப்படிங்கிற அந்த ஒரு சுயம்தான் நம்மளை என்ன செய்யுதுன்னா இப்படிப்பட்ட காரியங்கள் பண்ணுறதுக்கு அது வந்து தூண்டி விடுது. அப்போ நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த சுயம் வந்து சாகணும். நான் அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்மளுக்குள்ளே மடிஞ்சிட்டு அப்படின்னா, நான் அப்படிங்கிற எண்ணம், அந்த பெருமை, அதாவது அதான் பெருமை தான் எல்லாத்துக்குமே மூல காரணம். நான் அப்படிங்கிற காரியம் நம்மளுக்குள்ளே அழிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சுயம் சுட்டரிக்கப்பட்டுரும். நம்மள இருக்கிற சுயம் சுட்டரிக்கப்பட்டுரும். சுயம் நம்மகிட்ட வேலை செய்யலை அப்படிங்கும்போது நம்ம மற்றவங்களை நம்மளை போல் நம்ம நேசிப்போம். இப்போ நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் தானே, நான் என் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது மற்றவங்களும் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற எண்ணம் தான் வருமே தவிர, நான் நல்லா வாழலை மற்றவங்களும் நல்லா வாழக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் நம்மளுக்கு வராது. இந்த அன்பு அப்படிங்கிறது இந்த நாட்களில் இல்லை. கடைசி நாட்களில் மனுஷங்க எப்படி எப்படி இருப்பாங்கன்னு பரிசுத்த வேதம் நம்மளுக்கு கற்றுத்தருது. தற்பெருமையாக இருப்பாங்க, வீம்புக்காரராக இருப்பாங்க, அகந்தை உள்ளவர்களாக இருப்பாங்க, அந்த மாதிரி நன்றி அறியாதவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு பரிசுத்த வேதம் சொல்லுது பார்த்தீங்களா? அப்போது இதில் எல்லாத்துக்கும் மூல காரணம் என்னென்னா சுயம், நான் அப்படிங்கிற ஒரு காரியம் இருக்குது. அதில் நான்கிற காரியம் இருக்க போய் தான் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குது உலகத்தில். அப்போ அது நம்மள மாறணும் அப்படின்னா, அது மாறிட்டு அப்படின்னாலே நம்மள்ட்ட அகந்தை இருக்காது, சரியா? அப்படி அகந்தை மாறுனுச்சுன்னா அன்பு தன்னால் வந்துடும். பரிசுத்த வேதாந்தத்தில் நம்மளுக்கு எப்படி சொல்லியிருக்குன்னா, அன்பு தணிஞ்சு போயிருமா, அன்பு தணிஞ்சு போயிடும், இருக்காது இந்த உலகத்தில் அன்பே இருக்காது. அப்படிங்கும்போது ஏன் அந்த அன்பு தணிஞ்சு போகுது அப்படின்னா, அக்கிரமம் மிகுதியானால் அன்பு தணிஞ்சு போயிருன்னு சொல்லியிருக்கு. இதுதான் மூல காரணமே. சமீப நாட்களாக செய்தியில் வருகிற காரியங்கள் ஒவ்வொன்றும் மனசு.